Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி ஒரு 4 வகையான சமையல் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னு பார்க்கலாம். எல்லார் வீட்லேயுமே வந்துட்டு மசாலா பொடி வந்து திரித்து வைக்கிற பழக்கம் இருக்குது. குழம்பு பொடியாக இருக்கட்டும், சாம்பார் பொடி, கறி மசால் பொடி, இந்த மாதிரி நம்ம வகை வகையாக திரித்து வைப்போம். ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட நாள் அளவு வந்துட்டு அப்படி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா அது ஒரு மாதிரி சளிச்ச மாதிரி அதனோட டேஸ்ட்டு குறைஞ்சி நூல் பிடிக்கிற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி ஆகாமல் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, மசாலா பொடி திரிக்கும் போது ஒரு 4 ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்து திரித்தோம் அப்படின்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெடாமல் இருக்கும். நிறைய பேர் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழம்பு வந்துட்டு நான் எந்த மாதிரி வச்சா கூட டேஸ்ட் வரல, இதே எங்கள் அம்மா வச்சாங்கன்னா எங்கள் மாமியார் வச்சாங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது அப்படிம்பாங்க. அதில் இதுவும் ஒரு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் நம்ம சின்ன வெங்காயம் வந்து யூஸ் பண்ணுறோம் இல்லையா, இது வந்து பச்சை வெங்காயத்தை யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த குழம்போட டேஸ்ட்டை குறைச்சி தான் காமிக்கும். நல்லா காஞ்ச வெங்காயத்தை நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணி பாருங்கள், குழம்பு வந்துட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் யூஸ் பண்ணதுனால சொல்கிறேன் உங்களுக்கு. அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இடியாப்பம் வந்துட்டு சாஃப்டாகவே வரமாட்டேங்குது, ஹார்டாக இருக்குது, சாப்பிடும்போது வந்துட்டு ட்ரையாக இருந்துட்டு விற்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அரிசி மாவு, பச்சரிசி மாவை வந்துட்டு நல்லா வறுத்து இடியாப்பம் புழிஞ்சால் சாஃப்டாக தான் இருக்கும். அந்த மாதிரி பண்ணியும் சாஃப்டாக வரல அப்படின்னு சொல்கிறவங்க அதை வந்து ஒரு காட்டன் துணியில் எவ்வளோ மாவு தேவையோ அவ்வளோ மாவை கெட்டி இட்லி தட்டில் வச்சுட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்துட்டு வேக வச்சாலே போதும். அதுக்கப்புறமா நீங்கள் இடியாப்பம் புழிஞ்சு பாருங்கள், இடியாப்பம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி ஆறுனதுக்கப்புறமுமே அதே தன்மையிலே இருக்கும், மாறாது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, எல்லார் வீட்லேயுமே வந்துட்டு அடிக்கடி நம்ம வந்து டீ காஃபிலாம் போடுவோம். அப்போ அவசரத்தில் ஜீனி டப்பாவை வந்துட்டு டைட்டாக நம்ம க்ளோஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருவோம். இந்த மாதிரி நேரத்தில் நெக்ஸ்ட் டைம் நம்ம டீ போடும்போது பார்த்தா எறும்பு நிறையா வந்துடும். அதை பார்த்தாலே நமக்கு டென்ஷன் ஆயிரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக 2-ஓ 3-ஓ கிராம்பை வந்துட்டு ஜீனி டப்பாயில் வந்துட்டு உள்ளே ஜீனிக்கு மேலே போட்டு லைட்டாக ஜீனியவும் அதில் மேலே போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் நார்மலாக க்ளோஸ் பண்ணி வச்சாலே போதும், எறும்பு எட்டியே பார்க்காது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சம்பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜுக்குள்ளே நம்ம வந்துட்டு இவ்வளோ பழத்தை வைக்கும் போது சீக்கிரமாகவே வந்துட்டு வெந்துடும், ஒரு மாதிரி அழுகுன மாதிரி ஆயிரும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலான்னா, தேங்காய் எண்ணெய் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு நம்ம அந்த எலுமிச்சம்பழத்து மேலே ஊற்றி ஃபுல்லாக நம்ம நல்லா குலுக்கி விட்டோம் அப்படின்னா எல்லா பக்கமுமே நல்லா அப்ளை ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு சில்வர் பாக்ஸில் வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா 1 மந்த் வரைக்கும் நீங்கள் எப்படி வச்சிங்களோ அப்படியே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Valparai Samayalukku subscribe பண்ணுங்கள். பாய்.